அரிகேசரிக்கு பின்னர் பாண்டியர் அரச வம்சத்தின் மகத்தான மன்னனான ஜடில பராந்தக நெடுஞ்சடையன், ஜடில பராந்தக நெடுஞ்சடையன், அதாவது முதலாம் வரகுணன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க, ஆட்சி பொறுப்பேற்றார். அவரே வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவார். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி யார் அப்படின்னா ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் அல்லது வரகுணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதலாம் வரகுணன் நெடுஞ்சடையன் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக பாண்டிய அரசை விரிவுபடுத்தினார். நெடுஞ்சடையனுக்கு பின்னர் ஆட்சி பொறுப்பேற்ற ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன், இரண்டாம் வரகுணன் ஆகியோர் பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். ஸோ இந்த நெடுஞ்சடையனுக்கு பின்னாடி ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன், இரண்டாம் வரகுணன் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களாம் பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க. முதலாம் பராந்தகனின் கீழ் எழுச்சி பெற்ற சோழ வம்சத்தை அவர்களால் எதிர்கொள்ள இயலவில்லை. ஸோ முதலாம் பராந்தகனின் கீழ் எழுச்சி பெற்ற அந்த சோழ வம்சத்தை பாண்டிய அரசர்களால் எதிர்கொள்ள இயலவில்லை. அதனால் முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த பாண்டிய அரசன் irandam raja simman தொள்ளாயிரத்தி இருபதில் நாட்டை விட்டு வெளியேறினார். ஸோ muthalaam paranthagan கிட்ட பாண்டிய அரசன் irandam raja simman தோற்று போயிட்டார். அதனால் நாட்டை விட்டு வெளியேறிட்டார். இவ்வாறு கடுங்கோனால் மீள் எழுச்சி பெற்ற பாண்டிய ஆட்சி முடிவுற்றது. ஸோ களப்பிரர்களை விரட்டிட்டு கடுங்கோனால் பாண்டிய அரசு தோற்றுவிக்கப்பட்டது. அந்த இடைக்கால பாண்டிய அரசு அது இரண்டாம் ராஜசிம்மனோட முடிவுக்கு வந்தது.